Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லாஸ்ட் ரெண்டு நாளாகவே பார்த்தீங்கன்னாக்கா கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் தலைவர் நூற்றி எழுபத்தாறாவது படத்தை பற்றின அந்த ஒரு டாக்ஸ் தான் ரொம்ப வைரலாக போயிருக்கு. சின்ன சின்ன ஐடிஸில் ஆரம்பிச்சு பெரிய பெரிய விஐபி செலிபிரிட்டிஸ் வரைக்கும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி பேசாத யூடியூப் சேனலே கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த படத்தோடைய கதை இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மண்டே பிச்சுனுக்கு மண்டை காஞ்சினுக்கு நிலையில தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் விகடன் அவார்ட்ஸ் அந்த அது சம்மந்தமான ஒரு அவார்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா பேசுகிறாரு. நிறைய விஷயங்கள் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துருக்கேன். கதை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சொல்லிட்டு பேசினிருக்காங்க. நீங்கள்லாம் கெஸிங் பண்ணிருங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கதையில் ரஜினி சாரை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு பரிணாமம் தான் இந்த படத்தில் அவர் வந்து பண்ண போறாரு. ஒரு புது டைமென்ஷன்ல நான் காட்ட போறேன். ரஜினி சாரோடைய முக்கியமான ஒரு கேரக்டரைசேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வில்லனிசம் தான். அதை நான் எந்த அளவுக்கு வெளியே கொண்டு வர முடியுமோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். அதுக்கான முயற்சி தான் இந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த நிலையில் தான் இப்போ ஒரு சில நியூஸஸ் தான் வந்து வைரல் ஆயிருக்கு இந்த படத்தோடைய கதை சம்பந்தமான விஷயம். ஒரு முக்கியமான ஐடியாவில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து கோல்டு ஸ்மக்லிங் பேக்ட்ராப்ல இருக்கக்கூடிய கதையை ரஜினி சார் வந்து ஒரு மாஃபியா டானா வரப்போறாரு. கோல்டு ஸ்மக்லிங்கை எப்படியெல்லாம் பண்ண முடியும், வெவ்வேறு நாடுகள்லேருந்து வெளிநாட்டுலேருந்து அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுலேருந்து இந்தியாவுக்கு எப்படி அதை கொண்டு வராங்க, ஒவ்வொரு விதமான ஒரு டிராவல் மூலியமா எப்படி கொண்டு வராங்க, பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், ஃப்ளைட்டாக இருக்கட்டும், எப்படியெல்லாம் உள்ள கொண்டு வர முடியுன்றதை காட்டக்கூடிய ஒரு படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் சொல்றாங்க. ஆனால் எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா கோல்டு ஸ்மக்லிங் டான்ன்றது டான்லாம் ரஜினி சார் ஏற்கனவே பண்ணிட்டாரு. அப்ப லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இது வரையும் அவர் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண போறாரு, ஒரு டிஃப்ரெண்ட் இதுல காட்ட போறோம், டைமென்ஷன்ல காட்ட போறோம்னு சொல்றாருன்னா மேபி இருக்கலாம். ஆனா அதுல கொஞ்சம் வேற ஏதாவது ஒண்ணு இருக்கணும் கதையில. ஸோ பியூர்லி இது மட்டுமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே சமயம் இப்ப ஒரு முன்னணி தமிழ் நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில வந்திருக்கு இந்த படத்தோட கதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அந்த டைம் சம்பந்தமான விஷயங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மிஷின் இருக்கிற மாதிரி இருக்கு, கையில வாட்ச் இருக்கு, அவர் கண்ணில் கூட அவர் கண்ண அவர் போடுற ஸ்பெக்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி வாட்சோட ரிஃப்ளெக்ஷன் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு டைம் டிராவல் கதையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கோணத்துல தான் இந்த படம் வந்து அணுக போறாரா லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு டைம் டிராவல் கதை ரஜினி சார் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதை அம்சமா இருக்கு. ஸோ இதுவாக கூட இருக்கலாம் இந்த படத்தோட கதை அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டர் வச்சு அவங்க சொல்லிருக்காங்க. இது நான் போஸ்டர் வந்து அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் சொன்னேன். லாஸ்ட் ஒரு ஒரு மாசமாவே நான் இதை தான் சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு டைம் டிராவல் கதையாக தான் இருக்குன்ற மாதிரி நான் கெஸிங்கை நான் சொல்லியிருந்தேன். ஏன் நான் இதை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பா இந்த படம் வந்து ரஜினி சார் நடிக்காத ஒரு கதைன்னும் போதே நீ கண்டிப்பா நிறைய படங்களை அவர் நடிச்சிட்டாரு, எல்லா விதமான கதைகளும் அவர் நடிச்சிட்டாரு. ஆனா டைம் டிராவல் இன்னும் அவர் தொடாத ஒரு செக்மெண்ட்டாக தான் இருக்கு. அதை இந்த படத்தில் வந்து அதை தொடுவாருன்னு எனக்கு தோணுது. போஸ்டர்ஸ் அதை வந்து நிரூபிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இதுக்கான முழு விடையும் நமக்கு கிடைச்சிடும். ஆனா எனக்கு தெரிஞ்சு டைம் டிராவல் வச்சாதான் இது வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த தளபதி டூ கனெக்ஷன் நிறைய விஷயங்கள் சாத்தியமாகுது. அது இல்லாம ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரஜினிகாந்த் சினிமேட்டிக் யூனிவர்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து எல்சியூல வரலனாலும் ஆர்சியூல வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப ஏகப்பட்ட ரஜினிகள் உள்ள வருவாங்களா? அப்ப டைம் டிராவல் பண்ணி இவர் வந்து முன்னே இதுக்கு முன்னாடி அவர் நடிச்ச படங்களுடைய ஒரு கனெக்ஷன் இதுக்குள்ள கொண்டு வராரா? அதுலயும் குறிப்பா அந்த தளபதி செகண்ட் பார்ட்லாம் இதில் கொண்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எகிரிக்கிட்டே தான் போகுது. அதற்கான அந்த என்ன சொல்றது ஒரு இன்டென்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுது. லோகேஷ் கனகராஜ் அவரோட பேட்டியெல்லாம் பார்க்கும்போது இதற்கான விடை கண்டிப்பாக இன்னொரு மூணு நாலு வாரத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.